நல்லா 9 ஃபீட்டில் இருக்கக்கூடிய மேங்கோ பிளான்ட்ஸ் தான் ஜனவரி ஒன்லி ஆஃபர் 900 கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பாதி பாதி செடியில் பார்த்தீங்கன்னா பூவே வந்துருச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதி பாதி செடியில் பூவே வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் சப்போட்டா பிளான்ட்டு எல்லாத்துலேயும் பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துலேயும் பூ பிஞ்சு இருக்குது. பீட்ரூட் கொய்யாவும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி பிளான்ட்டு எல்லாம் பிஞ்சு பூ எல்லாத்தோடையும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துட்ருக்கோம். 2 ஃபீட் மியாசாகி பிளான்ட் வந்து 340 கொடுத்துட்ருக்கோம். அதே ஒரு 4 ஃபீட் இருக்கிற பிளான்ட்லாம் 640 கொடுத்துட்ருக்கோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், SR நர்சரி கார்டன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிச்சு 2 மாதம் தான் ஆச்சு. நிறைய புது பிளான்ட் வந்திருக்கு. அது இல்லாமல் ஜனவரி மந்த் ஆஃபரும் போயிட்டுருக்கு. யூடியூப் சேனலோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பிளான்ஸுக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டி லெமன், வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய லெமன் வெரைட்டி. இது நல்லா லெமனும் பெருசாக இருக்கும், சாரும் நிறையா வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 110 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள், பூ வந்துருச்சு, வச்ச உடனே பிஞ்சு வந்துடும். நல்லா ஒரு 6 ஃபீட்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 170 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெட் சாண்டல்வுட் பாருங்கள், நல்லா ஒரு 7 ஃபீட்டில் ஹைட்டில் அபோல இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா 200 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா apple pear plants, red apple pear, apple பேரில் இது பார்த்தீங்கன்னா 150 கொடுத்துட்ருக்கோம். சாத்துக்குடி பிளான்ட் 10 kg bag, இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 ஃபீட் 7 ஃபீட்டில் இருக்குது, 200 கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 5 kg பேக்கில் இருக்குது, இதெல்லாம் 100 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யா, ஜப்பான் கொய்யா. ஒரு இலையை பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 30 kg பேக்கில் இருக்குது, 1100 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள், நல்லா பிக் சைஸ் பிளான்ட், நல்லா ஸ்டெம்லாம் பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். வச்ச உடனே காய்ப்புக்கு வந்துடும். வெறும் 950 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா one of the Kerala special variety Moovandan, அதாவது 3 சீசன் காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேரளாலே one of the best variety, 50 kg bag, நல்லா புஷ்ஷியாக ஹெல்தி பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. 1100 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இன்னொரு கேரளா ஸ்பெஷல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா காலப்பாடி, ஃபுல்லாக பிஞ்சோட பூவோட அவைலபிளாக இருக்குது. ஜனவரி மந்த் ஆஃபர் இது, வெறும் 900 கொடுத்துட்ருக்கோம். வேண்டவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி மந்த் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் லிச்சி, நல்லா பேக்கெலாம் மாற்றி நல்லா துளிர் விட்டு நல்லா வந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் வச்ச உடனே ஒரு 1 இயரில் காய்ப்புக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் லிச்சி, நல்லா சின்ன செடியில காய்ப்புக்கு வந்துடும். 160 கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டெர்மினல் பிளான்ட், வீட்டுக்கு முன்னாடி அழகு செடிக்காக வைப்பாங்க. நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். நல்லா 10 kgயில் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. ரேட் பார்த்தீங்கன்னா 150 கொடுத்துட்ருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பளி மாஸ் பிளான்ட்டு நல்லா ஒரு 5 ஃபீட்டில் 10 kg பேக்கில் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 300 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சந்தூர் கேரளா ஸ்பெஷல் வெரைட்டி. இது நல்லா பட்டிங் பிளான்ட்ஸ். இது வச்சு இதுவும் ஒரு 1 இயரில் காய்ப்புக்கு வந்துடும். பழமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 520 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது பாருங்கள் ஒயிட் நாவல். நாவல்லே ஒயிட்டு, இது ஆல் சீசன் கூட சொல்லுவாங்க. பழம் பழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட்டாக சிவப்பு கலரில் வரும். 170க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவும் ஆஃபரில் போயிட்டுருக்கு. அடுத்து இது நம்ம சொல்ல வேணாம். இது பார்த்தீங்கன்னா வந்து கம்லஸ் ஜாக். இது டேஸ்ட் இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டு, ஒரு 36 பிரிக்ஸ் இனிப்புத்தன்மை கொண்ட லெவல். இது பார்த்தீங்கன்னா 10 kg பேக்கில் அவைலபிளாக இருக்குது. 200 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பலாவில் வந்து நல்லா 9 ஃபீட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெட் பலா, ரெட்லேயே தாய்வான் ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு சில பிளான்ட்லாம். நம்ம வெறும் 950 கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அபியூ பிளான்ட் நல்லா ஒரு 3 ஃபீட்டில் இருக்குது. ஹெல்த்தி பிளான்ட்டாக இருக்குது. 200 சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா Kerala special, one of the Kerala special variety பரபா plant. இது பார்த்தீங்கன்னா இது அந்த ரம்பூட்டான் டேஸ்ட் வரும். லைட்டாக புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இது கேரளாவில் எங்கே பார்த்தாலும் இது இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 110 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் எல்லி. பாருங்கள், எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்குது. பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போ அலோவ் பண்ணக்கூடாது பிஞ்சை. நல்லா ஒரு 6 ஃபீட்டில் ஹெல்தி பிளான்ட்டாக இருக்குது. 600 கொடுத்துட்ருக்கோம். வாங்க அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அச்சச்சாறு பிளான்ட்டு நல்லா புஷ்ஷி பிளான்ட்டாக நல்லா ஒரு 4 ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லாம் பட்டர் பிளான்ட்ஸு. ரேட் பார்த்தீங்கன்னா 500 கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சீதர் பென் செரின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியன் செரி 200 கொடுத்துட்ருக்கோம். இது ஆல்ரெடி ஒரு சில பிளான்ல பிஞ்சு வச்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராபெரி கொய்யா, கொய்யா பழத்துல ரெட் கலரில் இருக்கும், சின்ன சைஸில் இருக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 150 கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வச்சு ஒரு 6 மந்த்ஸில் உங்களுக்கு வந்து ஈல்டுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா one of the Kerala special, Kanyakumari special, தமிழ்நாட்டின் மியாசகின்னு சொல்லுவாங்க, கோட்டூர் குண மாங்காய். இது பார்த்தீங்கன்னா 420 கொடுத்துட்ருக்கோம். 2 சீசன் நமக்கு வந்து காய்ப்புக்கு வரும். பழமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரளாவில் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் வச்ச உடனே நமக்கு வந்து ஈல்டுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா முல்சீத்தா நல்லா ஒரு 3 ஃபீட்டில் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக இருக்குது. இதுவும் பட்டிங் பிளான்ட்ஸ் தான், கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தான். 130 கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாவல்லே படோலியா நாவல், one of the best நாவல். டேஸ்ட் நல்லாயிருக்கும். விதை வந்து சின்னதாகவும் சதைப்பட்டு வந்து அதிகமாகவும் இருக்கும். இதுதான் இப்போ நிறைய கமர்ஷியல் பர்பஸ்க்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கும் வச்சுக்கலாம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 100 ருபீஸ்க்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கறிப்பலா நல்லா ஒரு 3 ஃபீட்டில் நல்லா ஒரு புஷ்ஷி பிளான்ட்டாக நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வெறும் 110க்கு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராம் சீதா, இதுவும் கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தான். வச்ச உடனே ஒரு 6 மந்த்ஸில் ஈல்டுக்கு வந்துடும். நிறைய மெடிசனல் பர்பஸ் நிறைய இருக்குது. இதில் வெறும் 100க்கு நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் வெரைட்டி பண்ருட்டி பலா. நல்லா காய் வந்து ஒரு 15 கேஜிலேருந்து 20 கேஜி வரைக்கும் காய் போகும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப வருஷம் வரும். அந்த ஒரு பூச்சி தாக்குதல் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். 110க்கு நம்ம கொடுக்குறோம். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலப்பாத்தி சப்போட்டால இந்த பால் சப்போட்டான்னு சொல்லுவோம். டேஸ்ட் ரொம்ப கொத்து கொத்தாக காய்க்கும். அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வெறும் 120க்கு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 9 ஃபீட்டில் மில்க் ஃப்ரூட் பிளான்ட்டு. நல்லா இலையை பார்த்தீங்கன்னா 2 கலரில் இருக்கும். அழகு செடி மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 ஃபீட்டில் இருக்குது. ஆனால் ஜஸ்ட்டு நம்ம 900 கொடுத்துருக்கோம். எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் இதெல்லாம் வேண்டாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான். நல்லா ஒரு 6 ஃபீட்டில் இருக்குது. நல்லா ஹெல்த்தி செம்மாக நல்லா புஷி பிளான்ட்டாக இருக்குது. கிராஃப்டட் பிளான்ட்ஸ் இதெல்லாம். இதுவும் வச்ச உடனே ஒரு 1 இயரில் உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா 900 டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளி நாவல் பாருங்கள். நல்லா ஒரு 4 ஃபீட்டில் அபோவில் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாத்துலேயுமே பிஞ்சுலாம் இருக்குது. இது ஒரு ஆல் சீசன் வெரைட்டி. ஜஸ்ட்டு 210க்கு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு. கமலா ஆரஞ்சில் பிக் சைஸ் பிளான்ட்டு 200 பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் வச்ச உடனே ஈல்டுக்கு வந்துடும். இதில் ஸ்மால் சைஸ் பிளான்லாம் வந்து 100 ருபீஸ் 5 kg back. இது 10 kg back 200. அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளையிலே சிகப்பு மாதுளை பகவா ரெட்டு. இதுவும் வச்ச உடனே ஒரு ஈல்டுக்கு வந்துடும். நல்லா ஒரு புஷ்ஷியாக ஒரு 5 ஃபீட்டில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா water apple, red water apple, தல்லேரி water ஆப்பிள்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2 ஃபீட்டில் பிளான்ட்லாம் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 100க்கு பண்ணிகிட்ருக்கோம். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் பிளான்ட்டு. இது நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக இருக்குது. 250க்கு பண்ணிகிட்ருக்கோம், சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஃப்ரூட்டு பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே பூ வந்துருச்சு. வச்சோடனே காய்ப்புக்கு வந்துடும். 350க்கு பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா துரியன் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 420க்கு பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பரில் சின்ன பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 120க்கு பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பெரி பாருங்கள். நல்லா சின்ன செடியிலே பழம் பிஞ்சு எல்லாமே இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். வச்ச உடனே நல்லா ஃபாஸ்ட்டாக வரக்கூடிய வெரைட்டி. மாடி தோட்டத்துலையும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனானா மேங்கோ. நல்லா ஒரு 2.5 ஃபீட்டில் இருக்க பிளான்ட்டு 150க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆல் சீசன் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட்டில் புஷி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதுவும் வச்ச உடனே காய்ப்புக்கு வந்துடும். வருஷம் 360 நாளும் இதில் காய் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 120 பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காயெல்லாம் 110க்கு பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு செடி வெறும் 90 ருபீஸுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்து ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட். இது நீங்கள் மாடி தோட்டத்தில் எதில் வேணாலும் வைக்கலாம். கறி எல்லா இதுலேயும் போடலாம். நான்வெஜ்ஜில் நல்லா ஒரு இப்போதைக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங் வெரைட்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ப்ளூபெர்ரி பிளான்ட்டு. நல்லா புஷ்ஷி பிளான்ட், ஹெல்த்தி பிளான்ட்டாக நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. 210க்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகேடோ. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. 110க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் பிளான் போகலாம். நெல்லிலே பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி நல்லா துளிர் வர்றப்ப நல்லா ரெட் கலரில் இருக்கும். பிரான்ச்சே லைட்டாக ரெட் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா 150 சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒரு 5 ஃபீட் ஹைட் பிளான்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி 5 kg bag. இதெல்லாம் 120க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வெரைட்டி இருக்குது. தசேரி, கேசர், மல்லிகா, புனாசா, இந்த மாதிரி 120 ருபீஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒரு 5 ஃபீட் 4 ஃபீட்டில் இருக்கும். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. One of the best variety Balaji lemon. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 ஃபீட் 4 3.5 ஃபீட் நல்லா புஷி பிளான்ட்டாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் வச்சோடனே உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துடும். மாடி தோட்டத்தில் வேணாலும் வைக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேங்கோ பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஜனவரி மந்த் மட்டும் ஆஃபரில் வந்து வெறும் 800 கொடுத்துட்ருக்கோம். பாதி பாதி செடியில் வந்து பூ எடுத்துருச்சு, மீதி செடியிலையும் பூ எடுத்துரும். இந்த வருஷமே கூட காய் காய்ச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டோட்டலாக 6 வெரைட்டி இருக்குது. பங்கனப்பள்ளி இருக்குது, மல்லிகா இருக்குது, இமாம் பசந்த் இருக்குது, தசேரி இருக்குது, அப்புறம் அல்ஃபோன்ஸா இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 6 வெரைட்டி இருக்குது. மல்லிகா இந்த மாதிரி 6 வெரைட்டிஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி மந்த் மட்டும் ஆஃபர் 800 கொடுத்துட்ருக்கோம். Thank you. நிறைய பிளான்ஸ் பார்த்துருப்போம் நம்ம. இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, வீடியோவில் கவர் பண்ண முடியல. இன்னுமே நிறைய எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ்லாம் வருது. கம்மியான ரேட்டில் கிராஃப்டட் பிளான்ஸ் வருது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் எப்படி பண்ணணும், டெலிவரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எம்எஸ்எஸ் மூலமாக பண்ணணும். எம்எஸ்எஸ் இல்லைனா A1 உங்கள் பக்கத்தில் எது இருக்கோ அதுக்கு நாங்கள் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் போட்டு விட்ருவோம். நீங்கள் அங்கே போய்ட்டு கலெக்ட் பண்ணலாம். இப்படி தான் ஆர்டர் பண்ணுறோம். வேணுன்றவங்க ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி யூடியூப் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.